ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சிவாகம சிந்தனைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆலயத்திற்கு செல்வதற்கு முன் பக்தர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன?
அதிலே ஆலயத்திற்கு செல்வதற்கு முன் பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதை வந்து அஞ்சா பிரிச்சிருக்கா சாஸ்திரத்துல. உடலாலே பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் என்ன, உள்ளத்தினாலே பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்ன, அறிவினாலே பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பிரிச்சிருக்கா கொஞ்சம் நுட்பமா. நம்ம ரொம்ப பெருசாலாம் இல்லை. உடலால அப்படிங்கிறது என்னன்னா உடல் தூய்மை, வேற ஒண்ணுமே இல்லை. குளிச்சிருக்கணும், ஸ்நானம் பண்ணியிருக்கணும், உடல் தூய்மையா இருக்கணும், அதுதான் உடலை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உடல் தூய்மையா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சாப்பிட்டு கோயிலுக்கு போகிற வழக்கம் இருக்கும். அது மாதிரி பண்ணக்கூடாது. சாப்பிட சாமி தரிசனம் பண்ணணும்னா சாப்பிடாம போகணும். அது ஒரு விஷயம். நோயாளிகளுக்கு இது முழுவதும் பொருந்தாது, ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் ஏதாவது சொல்லிட்டு நான் பட்னியாக இருந்தேன் அப்படின்னா கோயில் உள்ள மயக்கம் வந்தால் தப்பு, அதனால் அபசகுணம். அதனால் நோயாளிகளுக்கு இது முற்றிலும் பொருந்தாது. ஒரு ஆரோக்கியமான மனுஷனுக்கு நான் சொல்கிறது பொருந்தும். நோயாளிகளுக்கு விதிவிலக்கு எப்பொழுதுமே. நோயாளிகளுக்கு சொல்கிறது இயல்பாக இருக்கிறவனுக்கு பொருந்தாது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் சொன்னால் அதை நம்ம வந்து ஒரு பெரிய சலுகையாக எடுத்துட்டு அதையே ஒரு ஒரு காலத்தில் அது இல்லாமலே போயிடும், அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி புரிஞ்சுக்காதீங்க தயவு பண்ணி. அதனால் உடல் தூய்மை. அதே மாதிரி ரெண்டாவது என்னென்னா உள்ள தூய்மை அப்படின்னு சொன்னால், நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு தொடர்பாக ஏதாவது ஒரு ஸ்தோத்திரம், ஒரு பாடல், இல்லைன்னா ஒரு மந்திரம், இல்லை அந்த சாமியோட பேரையாவது சொல்லணும். அது சொல்லாமல் இருக்கக்கூடாது. அதுதான் உள்ள தொடர்பானது. சரி, அறிவு தொடர்பானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலுடைய தல வரலாறு என்ன, யார் அனுகிரகம் பண்ணியிருக்கா, அந்த சாமி எங்கே இருக்குது, தலைமூர்த்தி எங்கே இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு புரிஞ்சு அதை உணர்ந்து அதன் வழி நோக்கி அந்த சாமியை பார்க்கணும். அதுதான் தரிசன விதியில ரொம்ப முக்கியம்.
அதனால் அந்த தல வரலாறு அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நாம் வந்து தெரிஞ்சு தரிசனம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா, செய்யக்கூடாதது என்ன ஆலயத்து உள்ள, அதை மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கணும். சில பேர் இந்த எச்ச துப்புறது, மலை ஜலாதி அவஸ்தைகளை கழிக்கிறது, இதெல்லாம் ஆலயத்தில் நல்லதே இல்லை. ஆலயத்துக்கு வெளியில் வந்துடணும் இதெல்லாம். அப்படி வெளியில் வந்து மலஜல அவஸ்தையெல்லாம் இருந்ததுன்னா திருப்பி குளிச்சுட்டு தான் உள்ளே போகணும். அப்படி இல்லைன்னா இறைவனை நினச்சி திருப்பி திருநீர் இட்டுண்டாவது போகணும். அந்த மலஜலாதி அவஸ்தைகள்லாம் இருந்தால் அதுக்குன்னு ஒரு திருநீராவது நம்ம தலையில் புரோக்ஷணமாவது பண்ணிட்டு உள்ளே போகணும். கோயிலுக்குள்ளே அந்த மாதிரி அசுத்தப்படுத்துறத செய்யக்கூடாது. தரிசன விதி அப்படின்னு ஆகமத்தில் தனியாக இருக்குது. முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயில் தீர்த்தங்களில் காலை வைக்காமல் கையை எடுத்து தலையில் புரோக்ஷணம் பண்ணிக்கணும். உள்ள பிராசனம் பண்ணிக்கணும், அந்த ஜலத்தை குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கணபதி, குரு, கொடிமரத்து கணபதினு இருக்குது, அதுதான் சங்கல்பம். அந்த இடத்துக்கு அப்புறம் அடுத்தவா கூட பேசிகிட்டே கோயிலுக்கு போகக்கூடாது. ஏதோ பேசிகிட்டே பிராகாரத்தை சுற்றி வர்றதுன்னு இருக்கோ இல்லையோ, அதெல்லாம் செய்யக்கூடாது. கோயிலுக்குள்ளே போனால் உள்ளே போயிட்டோம், சங்கல்பம் அந்த கொடிமர கணபதி கிட்ட போயிட்டோம்னா அவர் தான் அனுஜா கணபதி, சங்கல்ப கணபதினு பேர். கணபதி கிட்ட போயிட்டோம்னா பேசக்கூடாது. சாமியோட பேரை சொல்லணும், ஜபம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஸ்தோத்திரம் சொல்லணும். அதை மனதுக்குள்ளே சொல்லலாம், வெளிப்படையாகவும் சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக பேசிகிட்டே போகக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் யாரு கூடையும், எந்த உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி அப்படின்னு அம்மா பிள்ளையா இருந்தாலும் சரி, பேசக்கூடாது. கோயில் ஆலயத்துள் பிற வார்த்தை பேசற்க, ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. பேசாமல் இருந்தால் தான் அந்த ஆலயத்தில் அந்த அருள் சக்தி நம்ம உடம்புல பதியும். நம்ம வேற எதையோ ஆத்து விஷயங்கள்லாம் பேசி நம்ம போகக்கூடாது. அதனால அந்த சங்கல்பத்தை அங்கே பண்ணிட்டா அதுக்கப்புறம் சாமியை பற்றி தான் நினைக்கணும். அது மாதிரி கோபுரே சிகரே துவாரே அர்ச்சகே மூலலிங்கேன்னு சொல்றா. முதல்ல ஆகாசத்தை பார்க்கணும். அந்த ஆகாசத்தை பார்த்தா ஒரு வெட்ட வெளி இருக்கும். அது அது சம்பந்தமா எந்த எண்ணமும் நமக்கு தோணாது. அதனால ஆகாசம். அதுக்கப்புறம் கோபுரம், அப்புறம் சிகரம். அந்த கோபுரத்துல பல விக்கிரகங்களை போட்டிருப்பா. அந்த விக்கிரகங்கள் தொடர்பாக சில கதைகள் இருக்கும். அந்த கதைகள் எல்லாம் அதுல முதல் வரியில போடுற வழக்கம் உண்டு. இப்போ திருக்கடையூர்ல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே இருக்கும். துவாரம், துவாரபாலகர்கள் அப்படின்னு சாமி இருக்கும். அந்த துவாரபாலகர்கிட்ட அனுமதி கேட்டுண்டு அதுக்கப்புறம் தான் தரிசனம் பண்ணணும். அது மாதிரி குருமூர்த்தியை தரிசனம் பண்ணி பண்ணணும். வலமாக வலம் வரணும். சண்டிகேஸ்வரரை தாண்டப்படாது, அபிஷேக தண்ணியை மிதிக்கப்படாது, திரை போட்டிருக்கும் போது தரிசனம் பண்ணக்கூடாது, சாமியை தொட்டு தரிசனம் பண்ணக்கூடாது, வெறும் போய் ஆலயத்துக்கு போகக்கூடாது. ஒரு ஒரு புஷ்பமாவது எடுத்துன்னு போகணும். எது வெறும் கை ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடாது. அதே மாதிரி வெளியில வரும்போது இந்த செருப்பை ஆலயத்துக்கு உள்ள போட்டுன்னு போகக்கூடாது. காலை அலம்பி தரிசனம் பண்றதுங்கிறது மிகச்சிறப்புன்னு சொல்லியிருக்கா. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது ஒருத்தருக்காவது ஒரு தர்மம் பண்ணிட்டு வரணும். ஒரு பத்து ரூபாயோ ஒரு அஞ்சு ரூபாயோ எது அவளால முடியுமோ அந்த வந்து தானமோ தர்மமோ பண்ணிட்டு வரணும். அங்க இருக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கின்னு அங்கேயே கையெழும்பு கூடாது. கோயிலை விட்டு வெளியில வந்துடணும், சாப்பிட்டு வெளியில வரணும். அதே மாதிரி கோயில் தரிசன விதிகளுக்கு சில ஸ்தோத்திரங்கள் இருக்கு, அதை மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லலாம். அந்தந்த சாமிக்கு முன்னாடி போய் நின்று தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு இடத்துல தான் தரிசனம் பண்ண நமஸ்காரம் பண்ணணும், எல்லா இடத்துலையும் பண்ணக்கூடாது. கொடிமரத்துக்கு முன்னாடி பண்ணணும். இந்த மாதிரி விதிகள்லாம் நிறைய சொல்லியிருக்கா. அதெல்லாம் நம்ம பின்பற்றி தரிசனம் பண்றோம் அப்படின்னு சொன்னா நித்திய தரிசனத்துக்கு சில விதி விலக்கு கொடுத்துருக்கா. குலதெய்வத்துக்கு போறோம்னா பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்கா. குலதெய்வம் என்னைக்கு குலதெய்வம் போகிறோமோ அதுலேருந்து ஒரு பத்து நாளைக்கு நம்ம சுத்தியாக இருக்கணும். பத்து நாளைக்கு காப்பு கட்டின்ற மாதிரி. குலதெய்வம்னா உடனே இன்னைக்கு நைட்டு போய் கிளம்பி நாளை காலம்புற பார்த்துட்டு வந்துடுறா எல்லாரும். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. குலதெய்வத்துக்கு முன்னாடி போனோம்னா ஒரு பத்து நாள் ஒரு பட்சமாவது அதுக்கு நம்ம அதை நினச்சி நம்ம அதே மாதிரி குலதெய்வத்துக்கு போனால் பத்து பசை எடுத்துன்னு வரணும். அது மாதிரி தேவதைக்கு தகுந்த மாதிரி சில நடைமுறைகள்லாம் பின்பற்றப்பட்டிருக்கு. அது மாதிரி பைரவருக்கு இந்தந்த புஷ்பம் ஆகாது. இப்போ பைரவருக்கு மல்லிகைப்பூ ஆகாது, விநாயகருக்கு துளசி ஆகாது. அது மாதிரி என்னென்ன சாமிக்கு எந்தெந்த வஸ்து பிடிக்கலையோ அதை எடுத்துன்னு அது முன்னாடி போகக்கூடாது. அந்த மாதிரி விதிகளை எல்லாம் நாம் பின்பற்றி தரிசனம் பண்ணினோம்னா நாம் என்ன சங்கல்பம் பண்ணுறோமோ அதை அந்த சாமியினுடைய தரிசன பலனால அடைவோம். நமக்கு அனுபவத்தில் அது சாத்தியப்படும். அவ்வாறு செய்ய பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.